ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சம்மர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சம்மர் ரெசிபினாவே குயிக் அண்ட் டேஸ்டியாக ஈஸியாக டக்குன்னு செஞ்சுட்டு கிச்சன் விட்டு வெளில வந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறோங்க. மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. பச்சை மாங்காய் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. இப்போ அந்த மாதிரி எந்த வெரைட்டியாக இருந்தாலும் ஒரு பெரிய மாங்காய் வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி நமக்கு கோமாங்காய் தான் கிடச்சிருக்கு. இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால ஒரு ஆஃப் மாங்காய் மட்டும் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸ்கின் பார்த்தீங்கன்னா தின்னாக இருந்துச்சு நீங்கள் அப்படின்னா அப்படியே யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் திக்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஆஃப் மாங்காவை இப்போ தோல் உரித்து எடுத்துக்க போகிறேங்க. இதோட தோல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருந்துச்சு. இப்போ ஆஃப் மாங்காய் எடுத்துக்கிறேன். இதுக்கு ஆஃப் மாங்காய்க்கு தகுந்த மாதிரி நான் வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 2 கொத்து கருவேப்பிலை, சின்ன துண்டு இஞ்சி, 10 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன். இதே மாதிரி கால் மூடி தேங்காயிலையும் பாதி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவல் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வச்சு இடிக்கல்லையோ இல்லை அம்மிக்கல்லையோ நீங்கள் தட்டி எடுத்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் மிக்சி ஜாரில் தான் யூஸ் பண்ண போகிறேன். மிக்சி ஜாரில் தோல் உரிச்ச மாங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இது கூட 2 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, சின்ன துண்டு இஞ்சியை நல்லா இடித்து சேர்த்திக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா அரைப்படாது. இது கூட தோல் உரித்து எடுத்து வச்சுருக்க 10 சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துற மாதிரி இருந்தால் 4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. நான் தேங்காயை இப்படியே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்திக்க போகிறேன். இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்தினா தான் அரைப்படும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 டைம் பல்ஸ் மோடில் 2 திருப்பு திருப்புனா போதும். ரொம்ப சட்னி மாதிரி அரைச்சிடாதீங்க, டேஸ்ட்டே மாறிடும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். வேறொரு பாத்திரத்திற்கு மாற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வச்சு ஒரு டெக்கரேட் பண்ணி இப்போ சர்வ் பண்ணிடலாங்க. சூப்பரான மாங்காய் சம்மந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சூடான சாப்பாடு கூட அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். வேறு எந்த வெரைட்டி ரைஸ் கூடயுமே நீங்கள் சைடாக வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாங்காய் சீசன் முடியறக்குள்ளே கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.